மேம், ஷோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ராப்ளம் பற்றி டிஸ்கஸ் பண்ணணும்.
ம்,
அதுக்கு உங்கள் ஹெல்ப் கொஞ்சம் தேவை.
சொல்லுங்க.
என்னுடைய ஸ்டாக்ஸில் சில பிரச்சனைகள் இருக்குது. இதை பற்றி நான் டிபிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் எனக்கு எந்த ப்ராப்பர் சொல்யூஷனுமே கிடைக்கல. எனக்கு ஒரு கவிதை சொல்லணும்னு தோணுது, சொல்லவா?
இர்ஷாத்.
இல்லை இல்லை, அது என் சொந்த கவிதை. நான் இங்கே போகணுமா இல்லை அங்கே போகணுமா, இல்லை இங்கே போகணுமா இல்லை நான் அங்கே போகணுமா? நான் எங்கே போகணும்னு எனக்கே தெரியலையே.
ஆஹா, ரொம்ப நல்லா எழுதின வசனம் அது. ஆனா அது அசலா தெரியுதுல. சரி, இது எனக்கு ஒரு கவிதையை நினைவூட்டுது. இது என்னோடது இல்ல, ஆனா தயவு செஞ்சு அதை கேளுங்க. இங்க இல்லை என்றால் வேற எங்காவது, வேற இல்லை என்றால் வேற எங்காவது.
அப்படின்னா
மேலும் படிநிலைகள் உள்ளன என்ற அர்த்தம். நீங்கள் டெபாசிட்டரி அல்லது ஸ்கோர்ஸ் இணையதளத்திற்கு சென்று புகார் அளிக்கலாம்.
நான் அதை பண்ணேன், ஆனால் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை.
பின்னர் அவர்களின் போர்ட்டல் அல்லது ஸ்மார்ட் ஓடிஆர் போர்ட்டலுக்கு செல்லவும். அங்கு நீங்கள் உங்க பிரச்சனையை ஆன்லைன்ல பதிவிடலாம். நீங்க அதை செஞ்சிருக்கிறீங்களா?
இல்லை,
எக்ஸாக்ட்லி. அங்க சென்று உங்க புகாரை ஆன்லைன்ல தாக்கல் செய்யுங்க.
அது வேலை செய்யாட்டி?
பின்னர் அதே ஸ்மார்ட் ஓடிஆர் போர்ட்டல்ல நீங்க இ சமரசத்தை தேர்வு செய்யலாம். நீங்க இதுல இன்னும் திருப்தி அடையலன்னா மத்தியஸ்த செயல்முறையும் உள்ளது. இந்த வழியில முதலீட்டாளர்களின் சர்ச்சைகள் முழுமையாக தீர்க்கப்படுகின்றன. தொண்ணூறு நாட்களுக்குள் அல்லது அதுக்கும் குறைவாக, அதுவும் ஆன்லைன்ல.
Okay ma'am, <laughs> thank you, thanks a lot. இதை பற்றி எனக்கு தெரியாது. <laughs> சார், ஆரம்பிக்கலாமா? ஆ. Hello and welcome. So இன்னைக்கான டாபிக் என்னன்னா, முதலீட்டாளர்கள் புகார்கள் மற்றும் குறை தீர்த்தல். இன்னைக்கு நம்ம இன்வெஸ்டர்ஸ் எப்படி அவர்களுடைய கம்ப்ளைண்ட்ஸை எப்படி ஹேண்டில் பண்ண முடியுன்றதை பற்றி இப்போது நம்ம பேசுவோம்.
ஹா.
சாரி சார், இன்னைக்கு வேற டாபிக் ஏதாவது பேசலாமா?